சிங்கில் இவ்வளோ பாத்திரம் கிடக்கு, இது எப்படி கழுவுது? யாராவது மாட்டுவாங்களான்னு பார்ப்போம். அத்தை அங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? கோழி வசமாக வந்து மாட்டிக்கிச்சு. ஒன்றும் இல்லைம்மா, சும்மா போர் அடிக்கி அதான் பார்த்துட்டே இருக்கேன். அப்படியா அத்தை, எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. கொஞ்சம் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோமா இன்னைக்கு? இல்லைன்னா ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணட்டுமா? ஏம்மா ஆர்டர் பண்ணி காசை வேஸ்ட் ஆக்கிய? நான் ஒன்று சொல்ல, அதை செஞ்சால் உனக்கு உடனே இப்போ 10 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி. என்னத்த சொல்கிறீங்க? என்ன செய்யணும் சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள். வெங்காயம் வெட்டணுமா? சிக்கனை வாங்கி தரணுமா? உள்ளி உடைக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் நீ செய்யண்டாம், அதெல்லாம் எல்லாம் நானே செஞ்சுக்கிடுவேன். அப்போ என்ன செய்யணும் சொல்லுங்கள். இந்த சிங்கில் இருக்க பாத்திரத்தை மட்டும் நீ கழுவுனா போதும், உனக்கு உடனே பிரியாணி. பிரியாணிலாம் வேண்டாத்த, ஏதோ வயிறு சரியில்லைன்னு நினைக்கிறேன். தயிர் சாதம் செஞ்சு வைங்க. ஆ.